இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனையும் இறைவன் ஒவ்வொரு விதமாக படைத்திருக்கிறான். ஒவ்வொரு மனிதனும் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக. நம்மை இறைவன் நன்றாக படைத்திருப்பான். நம்மோடு இருப்பவர்களை சிறிது குறைபாடுகளோடு படைத்திருப்பான். நமக்கு சில குறைபாடுகளை கொடுத்திருப்பான். அவர்களிடத்தில் அந்த குறையை இல்லாமல் இறைவன் வைத்திருப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனிடத்தில் இறைவன் பார்ப்பது தோற்றத்தை இல்லை, அவன் சேர்த்து வைத்த செல்வங்களை இல்லை, மாறாக அவன் உள்ளத்தால் செய்கின்ற நல்ல காரியங்களை தான் என்று. இறைவன் நம்முடைய தோற்றத்தை பார்க்க மாட்டான். இறைவன் எவ்வளவு அழகா நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத பார்க்க மாட்டான். இறைவன் நம்ம எவ்வளவு சேர்த்து வச்சிருக்கோம் பார்க்க மாட்டான். இறைவன் நம்மை அவன் வணங்குகிறானா என்று பார்ப்பான். அப்படி என்றால் இந்த மனிதரை பாருங்கள், இறைவன் தன்னை இப்படி படைத்து விட்டானே என்பதற்காக படைத்தவனை மறக்காமல் அவர் படைத்தவனை நினைவு கூறுகின்ற வணக்கமான தொழுகையை தொழுது வருகிறார் என்றால் நாம் எல்லாம் இவரின் மூலமாக படிப்பினை பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.